இறந்தவர் பெயரில் அரசு வீடு ஒதுக்கி கையாடலில் ஈடுபட்ட ஊராட்சி மன்ற தலைவி மற்றும் ஊராட்சி செயலாளரான அவரது கணவரை தட்டி கேட்ட ஆறு குடும்பங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததற்கு நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்துக்குட்பட்ட மாவட்டக்குடி ஊராட்சி தலைவராக இருந்தவர் ஷகிலா. இவரது கணவர் வீரமணி ஊராட்சி செயலாளராக இதே ஊராட்சியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இவர் அந்த பகுதியைச் சேர்ந்த உயிரிழந்த சாமிநாதன் மற்றும் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக வெளியூரில் வசித்து வரும் அவரது உறவினர்களான ஐயப்பன், நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூரில் வசித்து வரும் சின்ன பொண்ணு ஆகியோர் மீது கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடுகள் ஒதுக்கி கையாடலில் ஈடுபட்டதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கிராம மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மாவட்டக்குடி பகுதியைச் சேர்ந்த செந்தில்ராஜ், ரஷ்யா, தீனதயாளன், பரமேஸ்வரி, ருக்மணி ஆகியோர் இந்த ஊழல் குறித்தும் தங்களுக்கு வீடு ஒதுக்கப்படாதது குறித்தும் ஊராட்சி செயலாளர் வீரமணியிடம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஊராட்சி செயலருக்கும் கிராம மக்களுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக ஊராட்சி செயலாளர் வீரமணி தூண்டுதலின் பேரில் கிராம கமிட்டி தலைவர்கள் ஆறு குடும்பத்தாரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளனர். இதுகுறித்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டக்குடி கிராமத்தில் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட செந்தில்ராஜ், ரஷ்யா, தீனதயாளன், பரமேஸ்வரி, ருக்மணி குடும்பத்தினர் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா மாவட்டக்குடி ஊராட்சியிலேருந்து வர்றோம். நாங்கள் எல்லோரும் கலைஞர் வீடு சம்மந்தமாக நாங்கள் வீடு கேட்டிருந்தோம். ஒரு ரெண்டு வருஷமாக எங்களுக்கு கொடுக்கல. அதே பகுதியில் ஊராட்சி செயலாளராக இருக்கிற கே வீரமணி இருபத்தஞ்சி வருஷமாக வந்து அவர் ஊராட்சி செயலாளராக இருக்கார். கடந்த பத்து வருஷமாக அவர் மனைவி வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாங்க. இரு அது இருக்கிற பட்சத்தில் நான் போய் வீடு கேட்டேன், உனக்கெல்லாம் வீடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சண்டையிட்டு இங்கே அவர் சண்டையிட்டதுனால இந்த ஆறு குடும்பத்தையும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க.
இதில் நாங்கள் ஆர்டிஐயில் போட்டு நான் கேட்டிருந்தோம் சார்.
இதனால் இதனால் எங்களோட யாரும் பேசக்கூடாது, கோயில் திருவிழாக்களை சேர்க்கக்கூடாது, குடிநீர் கொடுக்கக்கூடாது, இதர பொருட்களை எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு கட்டுமானம் போட்டு வச்சுருக்காங்க சார். ஊரில் வசிக்காத இருபத்தஞ்சி வருஷமாக வசிக்காதவங்க பேரில் ஒரு நாலு வீடு போட்டு கட்டியிருக்காரு சார். அதை கேட்டதுக்கு தான் கட்டாயம் என்னை அடிக்க வந்து அவங்க தரப்பில் உள்ள எல்லாரையும் சேர்ந்து என்னை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க சார். கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்துருக்கோம் சார்.